நீங்க நிறைய எண்கள் வந்து குறிப்பிட்டு சொல்வீங்க. ஸோ அந்த எண்கள் ரீதியா நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நீங்க இன்னைக்கு என்ன எண்கள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு 95ன்னு ஒரு நம்பர் கொடுத்த ஒருத்தவங்களுக்கு, அது வந்து கால் பண்ணி தான் கேட்டாங்க, கொடுத்தேன். அவர் சொல்றாரு, மேடம் நீங்க சொன்னா கூட கண்ணு பட்டுன்னு நினைக்கிறேன் நானு, எனக்கு கையில பணமே புழங்காம இருந்தது, குபேர சம்பத்துன்னு அந்த நம்பர் கொடுத்தேன் நான். அவர் 95 நம்பர் கார்ல எழுதிக்கிட்டாரு, வண்டியில எழுதிக்கிட்டாரு, கையில இங்க எழுதிக்கிட்டாரு, அவர் வச்சிருக்க ஹேண்ட்பேக்ல எழுதிக்கிட்டாரு, வால்நட் அந்த இது பர்ஸ்ல எழுதிக்கிட்டாரு, எல்லாம் எழுதி வச்சு சொல்றாரு, எனக்கு வந்துட்டே இருக்குது பணம், எனக்கு ஸ்டாப் ஆகவே இல்லை, எனக்கு என்னோட பணம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது இன்னொரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு ரெண்டாவது ஒரு நம்பர் 79 சொல்லியிருக்கிறேன்.
முதல் நம்பர்
95 குபேர சம்பத்து, குபேர சம்பத்து 95ங்கிற நம்பர் சொல்லி நிறைய பேர் கால் பண்ணாங்க, சக்சஸ் சக்சஸ்ன்னு கால் பண்ணாங்க.
ஓகே, 95.
இப்ப இதே மாதிரி இந்த அரசு தேர்வுக்கு நம்பர் சொல்றேன். படிக்கிற குழந்தைகளாகட்டும், இந்த அரசு தேர்வு எழுதுற குழந்தைகளாகட்டும், டேபிள்ல படிக்கிற டேபிள்ல 10ஆம் நம்பர் எழுதி வச்சுக்கலாம். 10ஆம் நம்பர் அரசு தேர்வுக்கு உகந்த நம்பர், புரியுதுங்களா? அது 0 கழிச்சிங்கன்னா 1, அந்த 1 தான் வந்து 1 சூரியன், சரிங்களா? இந்த 10ஆம் நம்பர் நல்லா ஜெயிக்குது. 10வது நம்பர் எழுதி கொடுத்து நிறைய பேர் நல்லா சக்சஸ்.